உலகம் செல்லா என்ன நீங்கள் வச்சுக்கேன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி கம்மிட்டோம் திருநெல்வேலி முடிச்சிட்டு அப்படியே சென்னை சென்னை முடிச்சுட்டு கேரளா போகிறோம் அப்படியே ஆல் இண்டியா பார்த்தீங்கன்னா சுத்த போகிறோம் கார்ல எல்லா வீட்டு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கே பண்ணி தான் போகிறோம் எக்ஸல் பார்த்தீங்கன்னா பேட்டரி பேட்டரி எக்ஸல் இல்லை பெட்ரோல் எக்ஸல் பேட்டரி மாற்றிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பல்சருக்கு பேட்ரி பேட்டரி பல்சருக்கு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பல்ஸ் போட்டிருக்கோம் செவன்டி வோல்ட் பாக்ஸு பார்த்தீங்கன்னா அறுபது ஓல்ட்டு நாற்பது ஏஹ் நூத்தி பத்து கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கு பேட்டி இப்போ பல்சர் மாட்ட போறோம் பல்சருக்கு மோட்டருக்கு கொஞ்சம் ஆர்டர் பண்ணி கிடைக்கல அதனால கஸ்டமர்ட்ட சொல்லி செகண்ட் மோட்டர் ஒரு பதினாறு ரூபாய்க்கு வாங்கி டிகோட வாங்கி செகண்ட் ஹென்ஸ் மோட்டர் போட்டு போட்டுருக்கோம் பல்சர் மாட்ட போறோம் திருநெல்வேலிக்கு பல்சர் மாட்ட போறோம் உங்களுக்கு இது பல்சரு மோட்டர் மட்டும் தான் தனியாக வச்சு கஸ்டமர்ட்ட பேசிட்டோம் தான் போறோம் சொல்லிட்டோம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு போடுற ஸ்மார்ட் கண்ட்ரோலு இந்த கிட்ட வைக்கிறது அப்புறம் உங்களுக்கு பேட்டில் எம்சிபி அப்புறம் உங்களுக்கு டிசி கன்வெர்ட்ரு ஏகப்பட்ட வாங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா மீட்ரு ரெண்டு வாங்கியிருக்கோம் அப்புறமேட்டு உங்களுக்கு டென் ஆம்ஸ் சார்ஜர் ஒன்று வாங்கியிருக்கோம் ஓகேங்களா டென் ஆம்ஸ் ஹை குவாலிட்டி சார்ஜர் ஒன்று வாங்கியிருக்கோம் உங்களுக்கு போயிட்டாங்க மா மாட்டி முடிச்சு காட்டாங்க ஓகேங்களா இதில் உங்களுக்கு வண்டி ஏற்றலாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க மோட்டர் ஓட்டி மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு சிக்ஸ் ஆம் சார்ஜ் அறுபது ஓடி சிக்ஸ் ஆம்ஸ் இது பாத்தீங்கன்னா இன்னொரு பாட்டிக்கு என்ன பாத்தீங்கன்னா வச்சுங்க இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹைபிரேட் கிட்டு கண்ட்ரோல் அப்புறமேட்டு உங்களுக்கு ஹைபிரேட் கிட்டு மாற்ற காடி அப்புறம் உங்களுக்கு சாதி ஈலா சிக்கோட வந்துடும் உங்களுக்கு பாக்கலாருங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹைபிரேட் மோட்ரு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவா ஸ்கூட்டருக்கு போடுறது ஹைபிரேட் மோட்ரு பாத்தீங்கன்னா ஆக்டிவால டிவி இன்வென்ட் பண்றது பெட்ரோலு இன்வென்ட் பண்றது பெட்ரோல் பேட்டரி ஒரு மாதிரி இது பாத்தீங்கன்னா சென்னையில் பண்ண போறோம் திருநெல்வேலியை முடிச்சு விட்டுவிட்டு சென்னை பண்ணிக்கலாம் உங்களுக்கு என்ன கால் பண்ணுங்க எக்ஸ்எல் எந்த வண்டியா ஏதோ பண்ணிக்கலாம் பாத்தீங்கன்னா டிசி கன்வென்ட்ரு இது கண்ட்ரோலு பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் டிஎன் ஒயரிங் கிட்டு பெட்ரோல் ஒர்க் ஆகும் உங்களுக்கு பேட்டரியில ஒர்க் ஆகும் எக்ஸ்எல் கிட்டு ஹலோ கணேஷ் இந்த கிட்ட முடிஞ்சது ரெண்டு கீட்டு பாத்தீங்கன்னா இது கூட சார்ஜர் வந்துரும் அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி பாக்ஸு எம்டி பாக்ஸு பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு பேட்டரி தனியாக அசவம் பண்ணியிருக்கோம் பேட்ரி பார்த்தீங்கன்னா தனியாக அசும் பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா எடுத்து வைப்போம் எம்டி பாக்ஸ் வேணுன்னா பாக்ஸ் போட்டு பெயிண்ட் எடுத்து கொடுத்துடலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல்டிங் மிஷினு வெல்டிங் ராடு பெயிண்டி கிண்டி கண்ட்ரோலு பார்த்தீங்கன்னா டேப்பு எல்லாம் டேப் ரோலு உங்களுக்கு ஹீட் கன்னு கட்டிங் மிஷின் கரண்ட் ஓடுறது பே பேட்டரியில் ஓடுறது அப்புறம் வெல்டிங் கண்ணாடி என்னடி எல்லாம் எடுத்துருக்கோம் எல்லாம் மாட்ட போற அப்புறம் தான் உங்களுக்கு டூல்ஸ் பாக்ஸ் சால்ட்ரிங் சால்ட்ரிங் கம்பி இது பாத்தீங்கன்னா பல்சரோட பேட்டரி பாத்தீங்கன்னா இது எடுத்துக்கலாம் இது எடுத்துக்கலாம் பல்சர் பேட்டரி அதே உங்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே உங்களுக்கு அறுபது வோல்ட் நாற்பது ஏகிச்சு அதான் நூறு கிலோமீட்டர் பொறுமை பண்ணியிருக்கோம் பதினா இது இல்லை வித்தியம் பேட்டரி தான் உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து இன்னொரு பேட்டரி இருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் ரெண்டு பேட்டரி டபுள் பேட்டரி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இதுல இதே பேட்டரி இதுக்குள்ள இருக்கு பாத்தீங்கன்னா பாக்ஸ் அட்டாச் பண்ணி வச்சு பல்ஸ் இருக்கு அதனால இது பாத்தீங்கன்னா ஸ்கூட்டர் ஏன் ஸ்கூட்டர் இருக்கு நம்ம அங்க போயிட்டு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பாக்ஸ் செஞ்சிக்கலாம் லெவல் வச்சு அவங்க பாக்ஸ் போட்டுருக்கோம் அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்கலாம் உங்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு வச்சுங்க அலோஸ் அது மோஸ்ட் நம்மளால் எடுத்து வச்சாச்சு பதினைந்து வெல்டிங் மிஷினு எல்லாத்தையும் ஏற்றிடலாம் உங்களுக்கு நடுசா ஏற்றிடலாருங்க கேஷ் பத்தி நாலு மூணு சொல்லாமல் ஏற்றி உங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாம் பேட்டரி மொத்தம் பார்த்திங்கனா நாலு பேட்டரி ஏற்றிருக்கோம் கிட்டு கிட்டு எல்லாம் சார்ஜர் இருக்கு எல்லாம் ஏற்றி வச்சு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெல்டிங் மிஷினு திங்ஸ்லாம் ஏற்றிடலாம் அடுத்து ஃபேன் வச்சு அடுத்து பைக் ஏற்றிடலாங்க பைக் பார்த்தீங்கன்னா வச்சுங்க நான் போயிட்டு இருக்கும்போது திரும்பி சின்ன சின்ன ஜாமான் வாங்கணுமா உங்களுக்கு பைக் தேவைப்படும் பைக்கு நம்ம கேட்டுருக்க முடியாது ஆனால் நம்ம ஒரு வண்டி எடுத்துனா அது யூஸ்ஃபுல் ஆகுங்க இந்த பாட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரூபா பேட்டரி போட்டிருக்கு இது பேட்டரி இருக்கு பார்த்தீங்கன்னா தாமஸ் ஓட்டுறதுக்கு பேட்டரிங் கம்பெனி பேட்டிங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமஸ் பேட்டரி ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா தாமஸ் பேட்டரி ஒர்க்ஸ் பேட்டரி போட்டிருக்கோம் பாத்தீங்கன்னா வண்டி ரன்னிங் இருக்கு இது பாத்தீங்கன்னா ஒரு எண்பது கிலோமீட்டர் போகுங்க எண்பது கிலோமீட்டர் போவோம் ஓட்டிங்கன்னா ஸ்பீடு ஒரு ஐம்பத்தஞ்சு போவோம் ஓகேங்களா

அடுத்து பாத்தி சிங்க வெடி மிஷின் வெட்டிங் கார்டு எடுத்து கொடுத்தாங்க கண்ட்ரோல் ட்ராட்ல எல்லாம் எடுத்து போடுறாங்க நான் ஊறுங்க இங்களுங்க பண்ணனும்னு சொல்லுங்க வீட்டengan ஏரியா பட் பண்ணிக்கலாம் நீ பாஸ் வெச்சிருங்க நான் பண்ணிக்கலாம் ஓகேங்களா

வச்சுங்கிட்டு <�ality> <laughs> <pperess> <charine> <saică> <odel> <laughs> பேட்டரி பண்ணி மாட்டி மட்டும் நம்ம நேரம் திருநெலிக்கு போக போறான் டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு டீசல் செல் என்ன என்னென்ன ஆகுது எல்லாமே போற வழி நம்ம சாப்பிட்றது எல்லாம் உங்களுக்கு எல்லாத்தையும் பண்ணி பண்றேன் ஓகேங்களா உங்களுக்கு போக கண்ணி பண்றேன் ஆமாம் பத்தின ஜாமான் வாங்கிச்சு இன்னும் பாய்ஜாமா வாங்க வேண்டியது வாங்கிக்கலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ டெப்பாஸ் பண்ணுவோம் உங்களுக்கு டெப்போஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஓகேங்களா பதினாலுக்கு என்னதான் ஆகு வச்சது பதினாறு அறுபதா இருக்கும் வாங்க போகலாம் பதினாலு ஆறு மாதிரி எல்லா தான் ஏதாச்சுங்க எல்லா எல்லா திங்ஸும் எதாச்சும் நர்ஸா செட்ருக்கு நர்சுச்சு என்ன ஃபாட் வெல்டிங்கு தானே சார் மட்டும் நம்ம பேட்டரி சர்வீஸ் பண்ணும்போது நடமாடும் பேட்டரி சர்வீஸ் பண்ணும்போது பார்த்துக்கலாம் இப்போ நம்ம எக்ஸா பண்ண போறோம் பார்த்துக்கலாம் வாங்க பாத்திக்கலாம்

கொடுத்துடலாம் ஓகேங்களா நீட்டா பண்ணிக்கலாங்க கம்முன்னு முப்பத்தினி கிளம்பிட்டோம் வண்டி பத்தின வண்டியே あっ。<noise>

அச்சா பண்ணுறா bon வீட்டு இடத்துக்கு வந்தாச்சு திருநெல்வேலி வந்திருக்கோம் திருநெல்வேலியிலேருந்து அறுபத்தி ஒரு கிலோமீட்டரு திசையின் விலை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு அந்த ஊருக்கு வந்து உள்ள என்ன போயிட்டு இருக்கோம் பார்த்து போயிட்டு இருக்காங்க முன்னாடி வீட்டுக்கு போயிட்டு மாட்டி கொடுத்துட்டு வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை போகணும் சென்னை அடுத்து மீட் பண்ணிடலாம் ஓகேங்களா உங்களுக்கு வேணாம் சொல்லுங்க ஃபாட்ஸ் கேட்டு செஞ்சு கொடுத்தலாம் நீட்டாக பண்ணிடலாங்க வீட்டுக்கு ஃபாட்ஸ் போயிட்டு உங்களுக்கு கேமரா காட்டு வைக்கலாம்